சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, மிக முக்கியமான ஒரு விடையை கொடுக்கிற நான் வந்திருக்கின்றேன். இதை முழுதாக உன் மனதில் இருப்பது என்ன? என் வாழ்க்கை முழுவதும் ஒவ்வொரு நாளும் புதிராகவே இருக்கிறதே. உயிர் இருந்தாலும் அதற்கு விடை கிடைக்கவே இல்லை. ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்கும் பொழுது புதிராக இருக்கிறது. முடியும் என்று பார்க்கிறேன், ஆனால் விடை ஒன்றும் எனக்கு கிடைக்கவில்லையே என்று தானே நீ நினைக்கின்றாய். என் குழந்தையே, நான் முதலான வாழ்க்கைதான் உனக்கு எல்லாவற்றுக்கும் விடை தெரிந்துவிட்ட வாழ்க்கை. சுவாரஸ்யமாக இருக்குமா இருக்காதா? அதனால்தான் வாழ்க்கையே உதிராகி இருக்கிறதே. அந்த புதிருக்கெல்லாம் இன்று விடை கொடுக்க வந்துவிட்டேன். இவ்வளவு நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எப்படி போகும் என்று நினைத்து பார்த்து கொண்டே இருந்தாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் கண்டு பயப்படாதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உனக்காக நான் அழகாக வடிவமைத்து வைத்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையை அழகான ஓவியம் போல் வரைந்திருக்கின்றேன். உனக்கு அது பரிசாக தர நானும் காத்து கொண்டு தான் இருக்கின்றேன். நேரம் வர வேண்டும். உனக்கு நான் கொடுப்பதற்கு ஓவியத்தை மக்கள் எவ்வளவு அழகாக ஆச்சரியத்துடன் ரசிக்கின்றார்களோ அதே போல உன் வாழ்க்கையில் பார்த்து எல்லோரும் ரசிக்கக்கூடிய நேரம் வரும். அந்த நாள் அந்த கிழமையை பார்த்து பயப்படாதே. எல்லா நாளும் எல்லா கிழமையும் ஒவ்வொரு நல்ல நல்ல செய்தியை கொண்டு தான் வந்து கொண்டிருக்கிறது. உனக்காக அதில் வரும் நல்ல செய்தியை நீ எடுத்துக்கொண்டு உன் வருங்காலத்தில் சுபமாக எடுத்துக்கொள். உன் புதிரான வாழ்க்கைக்கு விடை கிடைத்து விட்டதா? என் குழந்தையே, சோர்ந்து விடாதே. வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. உன் மனதில் இருக்கும் குழப்பத்தை அடியோடு எடுத்து உனக்கு நல்ல செய்தியை காதில் விழும்படி நான் உனக்கு செய்ய போகிறேன். நீ எதிர்பார்த்தது போல் எல்லாம் உனக்கு கை கொடுக்கும். எதையும் கண்டு அஞ்சாதே, தைரியமாகவே இரு. உன் கூடவே உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எதற்காகவும் கவலைப்படாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். omsairam. நன்றி, வணக்கம்.